தாழ்ந்தவர் தீயோர் என்று வேதமெல்லாம் உன்னிடோ.
போய் கூட சாப்பிடணும் போலுக்குது. என்ன போயிட்டு
தாழ்ந்தவர் தீயோர் என்று வேதமெல்லாம்
என்ன அது வருஷம் பாப்போம்.
தனித்து வாடி தவிக்கின்றேனே தந்தனோ.
No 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 no, என்ன மெட்டல என்ன ஏதாவது தெரியுமா?
உன்னிடம் பாவம் சோதனை நானே. என் வாழ்க்கையிலே விதி வேதனை செய்யுதம்மா. எந்த வேதனை கண்டு வீதியில் மக்கள் வேடிக்கை பார்க்குதம்மா, அம்மம்மா வேடிக்கை பார்க்குதம்மா. எந்த வாழ்க்கையிலே,
அது என்னடா கேட்க
எந்த வாழ்க்கையிலே வாடி
ஐயோ போச்சு போச்சு, மொத்தமா போச்சு.
வேதனை கண்டு
அதுதான் முன்னாடியே சொன்னேன், நான் போய் வர மாட்டேன்.
வேடிக்கை பார்க்குதம்மா எந்த வாழ்க்கையிலே.
அதுதான் முன்னாடியே
ஒரு கள்ளமில்லாத ஒரு பெண்ணின் நெஞ்சுக்குள் சோதனை வந்ததம்மா. ஒரு கள்ளமில்லாத ஒரு பெண்ணின் நெஞ்சுக்குள் சோதனை வந்ததம்மா. அந்த சோதனையில் விதி வேதனை வேடிக்கை பார்க்குதம்மா, அம்மம்மா வேடிக்கை பார்க்குதம்மா எந்த வாழ்க்கையிலே.
பயமா
ஒரு பிச்சைக்காரன் ஒன்று நெஞ்சை உடைத்து ஓடுகின்றது அம்மா.
சாமி
பிச்சைக்காரன் ஒன்று நெஞ்சை உடைத்து ஓடுகின்றது அம்மா. அந்த மோடி அழிந்தது கோட்டை இழந்து கோட்டை இடித்ததம்மா, எந்த கோட்டை இடித்ததம்மா.
டேய் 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 யாரோ டேய் ஏய் ரிபர்ஸ் வாடா.
இதோ வர சொல்றேன்.
டேய் வாங்கிட்டியா எல்லாத்தையும்?
மொத்த நகையை கைட்டு வாங்கிட்டோமா.
வாங்கி எங்க வச்சா?
பீரோவில் வச்சுக்கிறேன்.
எங்க பீரோல?
அடியில.
எங்க அடியில?
நோ மேலே இருக்கிற நீ வேற என்ன?
பீரோவில்.
யாரு கூப்பிட்டா? நான் வந்துட்டேன். நகை வாங்கிட்டா கை வச்சுக்கிறான். அந்த கம்யூனிட்டியா வந்த உள்ள.
இங்க போடா.
டேய் போடா.
என்ன டேய்
ஏமா நகை வாங்கிட்டேன்.
சொல்லு.
எங்க போயிட்டா?
டேய் அம்மா அடி பீரோ இந்த பீரோ பெரிய பீரோ கீழே நல்ல பெரிய ஓட்டைக்கு பாரு.
ஏமா பெரிய பீரோ. ஆமா. ஏமா அடியிலையா?
அடியில அது ஒரு விஷயம் பாரு.
ஆ அடியிலையா? ஏன் சாவி போட்டா சரியா இருக்குமா?
செல்ல செட்டம் போ.
ஏமா
எத்தனை அடி போட்டுருக்கும் சாவியா?
நோ இப்பதான் நான் கூட கொடுத்துட்டு வந்தேன்.
அம்மா
எத்தனை அடி போட்டுருக்கும் சாவியா?
ஏன்னா
சரிம்மா வெஸ்ட் வந்துடுறேன் நான்.
பல வருஷமா போட்டுல.
எங்க அப்பா சாவி எத்து மாறும் கூட கையோட.
எந்த பாப்பா?
எங்க அப்பா இதுமா, எங்க அப்பா அது கூட எத்து மாறேன்.
எந்தப்பா? யாரு சித்தப்பனா?
ஆ
அந்த கோச் சாவி எடுத்து போற போ. வேணாம்.
நோ இப்போதான் நான் என் பீரோ கொடுத்துட்டு வந்தேன் நான் சாவி.
வா.
பாவி, கேட்டது போல் பொன் பொருள் அத்தனையும் கொடுத்து விட்டு.
பொன் பொருள் மரத்தில் கொடுத்து விட்டாய். ஏண்டியா என்ன இது? யார் தலைவர் ஒரு கொத்து போகுதா? அவ தலைப்புற பூவ மொய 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 மொயமா பூவ மொய மொய மொயமா மொய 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 மொயமா மினுக்கிறப்ப பூ வச்சு நல்லா மினுக்கு மினுக்கு மினுக்கு
அது இருக்குது பின்னாடியா? அது எந்த கடைசி
ஒரு பொண்ணுக்கு அழகே பூவை உரைப்பார்.
மினுக்கிறப்படா
அப்பேற்பட்ட பூவை இப்படி கலகப்படுத்தி விட்டேன் பாவி. ஆண்டவா.
இதோ வர சொல்றேன் இரு சகலியா.
அப்பா, இறைவா, ஆண்டவா.
மினுக்கிற பூ வச்சு
குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார், மயிலே உன் கால் உடைத்து நடம் பார்க்கின்றார்.
பூ
குயிலே உன் சிறகுடித்து இசை கேட்கிறார், மயிலே உன் கால் உடைத்து நடம் பார்க்கிறார்.
உன் சிறகடித்து இசை
என்னப்பா கதையாட்டமா போனீங்க?
உன் கால் உடைத்து நடம் பார்க்கிறார்.
நீ உன் கூத்து பார்த்தா என்ன கதை போனீங்க? என்ன கதைங்களா?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
கண்ணீரை யார் மாற்றுவார்?
ஒரு வாரம் தண்ணி குத்தான வாடிய மறந்த போயிடுறா.
கண்ணீரை யார் மாற்றுவார்?
என்ன டைம் பாஸ்
எரிகின்ற நெஞ்சத்தை யார் தூற்றுவார்?
எல்லாம் வந்தானே
யார் தூற்றுவார்?
வேதனையால்
பாடுகிறேன் வா வா வா, நான் வேதனையால் ஆடுகிறேன் வா வா வா. பாடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், பாடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன்.
ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்.
அன்பென்ற மனம் வாங்க யார் கூடுவார்?
மனம் வாங்க யார் கூடுவார்? யார் கூடுவார்?
ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. பாடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், பாடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா.
அனில் குடும்பம் முடியாதா?
முடியாது, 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 முடியாது.
முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? முடியா முடியா? புடவை கடிக்கிறேன், புடவை என் வீட்டு புடவை நான்
நோ ஏன்னா பாம்பாடிக்கிறாரு. இன்னும் நீ இது பூச்சி இஷ்டம் போன.
ஏடா செல்லம், எங்கவா? ஏதாவா? ஏதா ஏதோ தெரிந்தால ஏதோ கனவா?
யாரு எம்மான எங்க போனா தெரியலையா?
போடுறதுல பஸ்ஸா
போய் பாரு, போய் பாரு.
எங்க எங்க வா எங்க காணா எங்க சொல்றா?
அம்மா காணுமே காணா.
ஏய் வாடி. எந்த மாப்பிள்ளை உள்ள போனா?
அடி பாவி, வேணாடி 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 பாவி வேணாடி.
ஏய் வாடி இங்க. வாடியா வாடியா. எந்த மாப்பிள்ளை? எந்த மாப்பிள்ளை?
பாவி,
மூடாயா மூடாயா மூடியா மூடாயா.
நீ தப்பு பண்ற.
எந்த மாப்பிள்ளை உள்ள விட்டா?
பாத்துக்கிறோம். ஏய் அடிச்சா பெரியா
எந்த மாப்பிள்ளை விட்டா?
யாரு யாரு
சொல்றியா? ஏய் மூடாயா மூடாயா. சொல்றியா?
யாரு
ஏய் இப்ப மூடி வாயா. சொல்லு சொல்றியா? ஏய் சொல்லு மூடு. சொல்லு சொல்லு வாங்கி சொல்றியா?
யாரு?
தடுத்து தடுத்து நீட்டு போனா
வாய் மூடி வாய் என்றா. டேய் நான் கேள்றா கேள்றா.
ஓடி போச்சு போனா கூட்டுரோடு விட்டு வந்துரு.
டேய்
காட்டு நீ காட்டுனா நீ காட்டுனா
திருண்டு வந்துடா. எங்க போன? எங்க போன?
போடு, கால் மேல போடு.
ஏய் விந்தாளிக்கு வந்துடா. எங்க போன?
விடாத.
கழுத்து மேல கொத்துனா அம்மா வந்துக்குது, அம்மா நிக்காத உள்ள நான் எந்த மொட்டை போய் கொடுத்தானா?
ஓ, இந்த சேர் வாடி போடுப்பா. அது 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 சூப்பர் சூப்பர்.
அது விடாத. என்ன கேட்டாச்சுண்ணா விடாத. நான் தப்பே இல்லைண்ணா,
போடு, அடே முதல்ல ஒண்ணு போடு.
இன்னும் 4 அடி போடா.
தப்பே இல்லை தப்பே இல்லை விடு.
அம்மா
போடு, முதல்ல போடு ஒண்ணு.
எம்மா நோ
டேய் அவளை உதறனா?
நோ உணர் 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 போண்ணா போண்ணா போண்ணா.
நீயா கொடுக்கணும்
டேய் எத்தனை ஓட எத்தனை ஓட
விடாத ஓடு.
எத்தனை ஓட பாடு.
அதுவும் அதுவும் அதுவும்
1000 ரூபாய் சம்பளத்தை இங்கே கொடுத்துருப்பான் தான்.
என்ன என்ன பேசுறீங்க குசு குசுங்க? ஆ டேய் ஏய் ஏய் டேய் உட்காருக்கியா உட்கார்.
1000 ரூபாய் சம்பளம் இங்கே கொடுத்துருப்பானுமா.
டேய் எத்தனை ஓட
ஏ வந்துரு அம்மா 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 வந்து
இந்த தட்டு காலியாக போகுது. அதுவும் காலி.
அண்ணா டேய்
அதுவும் காலி தான். அது சொல்லிடும்.
அடிச்சு தலையில அடி போறான்.
ஏ பையா ஓட்ட கையால் குத்தா அவ பழத்து கொடி ஆயிடுவா.
அம்மா. ஏ ஏ
அம்மா கைராசி அப்படி கைராசி
அம்மா உன் கைராசி பார்க்கணுமே.
ஆண்டா பையா.
உன் கையால ஒரு மாடு ஓடி குத்த.
ஆமாம்மா.
உண்மைம்மா 4 சத மாடு இருக்குதுமா வீட்டை.
என்ன இப்ப கேட்டா அப்படி அப்படின்னு வா.
உண்மையாம்மா
மாடு கேட்ட தூம பணத்து வரல மாடு வாங்குறதுக்கு. எத்தாண்டா எத்தாந்துடா எத்தாண்டா பணம் எத்தாந்தியா?
அது அவள் காலி. அது
தட்டு காலி
யாரா
மாடு பணம் எத்தாந்தியா?
சொத்தையாகி போச்சு.
நான்
போச்சு.
ஆ
கேக்குறேன்
அது
எத்தாந்தியா
ஏம்மா
போயிடுச்சு ஆல்ரெடி.
எத்தாந்தியா?
வாணே மாடு கேட்டு நானு.
அது அவள்
ஏய் நீ கேட்ட உள்ள கட்டிக்கிற உள்ள
ஏம்மா மாடு கேட்டேன் நானு.
தலையிலே
எங்க கேட்டேன்? யாரு கேட்டா?
என்கிட்ட தான் கேட்டேன்.
உங்ககிட்ட கேட்டேன்.
ஆமாண்டா ஆமாண்டா என்ன தான் சார்.
நான் எங்க வேலை செய்யறேன்? உன்னாண்ட வேலை செய்யறேன் நான்.
ஆமா.
உன்னாண்ட நான் வேலை செய்யறேன்.
ஆ
வேலைக்கார பையன் உங்ககிட்ட நான் வேலை செய்யறேன்.
ஆ
வேலை செஞ்சு சம்பளத்தை அடிச்சிடுறேன்னு மாடு தான் ஓடி கொடுத்தான்.
என்ன வருஷம் சம்மந்த வச்சுரா? ஏய் ஏய் அம்மா தட்டு ஒரு ஓட்டு
அது தான்.
அம்மாண்ட நான் தான் வேலை செய்யறேன்.
ஓட்டேக்கிற பாவி.
அது அவுட் ஆயிடுச்சு.
ஓ, நீ தப்பா நினைச்சுக்காதப்பா.
ஏய், அம்மாவை வேலை சரியா, அம்மாட்ட வேலை சரியா?
இல்லப்பா, அவங்க அம்மா வந்து முதல் முதல்ல எங்க அப்பா வேலை செஞ்சாரு.
அவங்க அம்மா வந்த
ஆமா, இவங்க ஆயாண்ட எங்க தாத்தா வேலை செஞ்சாரு.
அடடே,
ரெண்டாவதா?
அதுக்கப்புறம் அவங்க அம்மாட்ட நான் வந்துக்கிறேன்.
ரெண்டாவது செட்டா?
இந்த அம்மா வந்து நீ வேலை செய்யற ஏடா
அதே தட்டு
யாரு கேளு,
ஏன்
அதே தட்டு
இது பரம்பரை பரம்பரையா வர்றது வேலை.
வேலை கூட்டி கொடுக்குற வேலையா? எவ்வளவு போடா உள்ள போ, போடா உள்ள போடா.
ஏமா எங்க போனா? போக முடியாதுமா, போக முடியாதுமா, போக முடியாது.
ஏன்டா ஏன்டா டேய், ஏன்டா டேய்,
இவ்வளவு பிரச்சனை நீ எப்படி உள்ள போவ?
உன்னை கொட்டை போட்டேன்டா பாவி, முடியல போங்கடா. போடா.
தட்டு காலி.
ஏய் புரிய,
பாவி, ஆமா, எதுக்கு இந்த ஓடு எனக்கு?
இந்த வீடு போய் இந்த சந்தை போய் அந்த சந்தை வா. என் நாட்டை விட்டு வெளியே போய்
பாவி, நான் பிச்சை எடுப்பதா?
பிச்சை எடுத்து கொண்டே செல்ல வேண்டும். ஏன்
நாட்டு இளவரசினா நான்.
ஏய், யார் இளவரசி? யார் இளவரசியா? அவளை இளவரசியா? யார் இளவரசியா?
நீதாம்மா, நீதாம்மா.
யார் மகாராணியா? அவ
இரு இரு,
பிச்சைக்கார பொண்ணு.
அதானே இந்த பிச்சை பண்ண வச்சு குடும்பத்தை தூங்க பையன்.
போட்டோ எடுக்க நெட்ட போட்டோ அப்புறம் பார்த்து.
அந்த பொட்டை பொட்டை சரியாகிறானா?
இல்லம்மா, ஏமா இந்த பாருமா, அவளுக்கு அந்த ரெண்டு தெரு அனுப்பிச்சு விட்டுரு.
அந்த பொட்டை சரிதான் நான் கத்துறேன். சொல்லு. ஆ
நம்ம இந்த ரெண்டு தெரு போலாம் வா.
தெரிவா, எங்க தெரிவா?
அந்த தட்டு ஓடியே போயிடுச்சு.
பிச்சை எடுக்க மாதிரி இருக்குதா? ஏய், மாசம் 2 லட்சம் வாங்குறா தூம பையா.
எப்படி தெரியுமா?
இன்னும் பைபாஸுக்கே போன ஆள் வராங்க.
எப்படிடா?
மூஞ்சி நட 10 ரூபாய், யார் பின்னா கண்ணோடி வச்சு கட்டு பாட்டா கலகலப்ப சாந்து பட்ட கலர் சார்ந்த கண்மையோ.
ஐயோ
கரெக்டாக அஞ்சு பேர் பொறுத்தாகிறேன் சிம்மு பேர்.
இல்ல, காலையில நீ அந்த பைக் எடுக்கணுமே, அப்ப பாக்கணுமே உன்னை.
ஆ ஏ போட பாவி.
ஓயம்மா,
ஏ அம்மா பைனான்ஸ் விடுறேன்டா, பைனான்ஸ்.
எப்படி அவங்க கூட்டத்தில் இருக்கிறவங்க இருக்கிறாங்களா?
எங்கடா எந்த கூட்டங்களா
கூட்டு ரோட்ல இதோ
நல்லா இருக்கிறா.
வந்தா நெருக்கிடும், நெருக்கி.
அந்த கூட்டு ரோட்ல இருக்கிறாங்களே.
வயலூர் கூட இருக்கிறான், நெருக்கிடுவாங்க.
ஏ ஹலோ ஹலோ ஹலோ, ஏ ஹாவோ, ஏ
ஏய் போடா. ஏய் புடி போடா. ஏய் எங்க வா அவனா?
ஏ ஹூயோ ஹூயோ ஹூயோ.
தோபா தோபா இதுதான்.
ஆடா எப்படி தட்ட? ஏய் புரியா புரியா. எங்க இரவா, எங்க இரவா?
மெத்தி பண்ணி மெத்தி ஆத்த போடு.
ஏய் நான் வல்ல பாவம் பார்த்து 5 10 போட்டீங்க. ஒத்த விட லைட் ஏரியா பல்ப் புடிக்கிற பல்ப.
இப்போ வாங்க, நைட்டு மரம் கூட கூட பிச்சைக்கார போறோமா?
அம்மா, மொத்த வீட்டுல லைட் எரியாதா?
ஆமாண்டா.
இருக்கிற ஆம்பளைங்க மொத்தத்தையும் நீ வச்சுக்கோ. என்ன இருக்கிற ஆம்பளைங்க மொத்தத்தையும் என்னது இது?
என்னடா?
லைட்டு புடி விடுவியா?
ஆமாடா, பீஸ்கா புடிக்க.
எத்தன் பல்பு எத்தனை இருந்து சரிக்கோ நீர்லோனுக்குது.
ஏன் தெரியா? ஆட இவ்வளோ போடா. எவெல்லாம் 10 ரூபா போட்டீங்க. யாருல வாங்கி மூஞ்சில.
சேர வச்சுட்டு நான் போடுறேன்.
ஏற்கனவே 600 ரூபாய் ஒரு சேர் வச்சுக்கிறேன், மான வரியா?
பார்த்து பார்த்து.
அம்மா,
ஏய்.
அந்த வாழ்வு பறி போனதே.
அலைகடல் துரும்பாகி போனதே, என் ஆனந்த வாழ்வே பறி போனதே.
என் ஆனந்த வாழ்வு போனதே.
போன
அம்மா ஆண்டவா இறைவா,
ஆனந்த வாழ்வே பறி போனதே.
ஆய் ஓடி அப்படியே ஓடி
ஆனந்த
ஆனந்த வாழ்வே பறி போனதே.
என்னை 10 மாதம் சுமந்த அம்மா, இந்த பாவிக்கு இந்த
அலைக்கடலும் ஆனந்த வாழ்வே பறி போனதே.
போய் வரேன் நான் தான் போக போய்
நாட்டு இளவரசர் வீதி வீதியாக பிச்சை எடுக்கும் நிலைமையா ஆண்டவா இறைவா.
போறேன், போய் வரேன் ஐயா.
பெண்ணாக பிறந்தது நான் பாவமா, அதனால் எனக்கு வந்த சாபமா.
பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் எனக்கு வந்த சோகமா.
பெண்ணாக பிறந்தது நான் பாவமா, அதனால் நான் அடைந்த சாபமா. அதனால்
டேய் கூத்தாடியா என்ன பண்ற பொம்மைட்டியா?
அலை கடலும் துரும்பை போல ஆனதே,
கேது குடிச்சிச்சா? நீ குடிச்சு தானே குடிக்கியா?
ஆனந்த வாழ்வே பறி போனதே.
போடுங்க போடுங்க, மத்த வந்து புடிங்க போறான்.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயா நேரிலே.
கடை ஊற்றி குடிக்காதா?
இறைவா இருக்கின்றாய உலகிலே,
சரி
இருந்தால் வருவாயா நேரிலே.
நீ ஏன் நீ கிளம்பு வைக்கிறது போட்டு சுத்தி பார்த்தா
இருந்தால் வருவாயோ நேரிலே. அலைக்கடலோ துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வே பறி போனதே.
இந்த பாவி நான் ஏன் பெண்ணாக பிறக்க வேண்டும்? நான் பெண்ணாக பிறந்து இந்த நிலைமைக்கு ஆளாவதா? உனக்கு பிறந்த அண்ணன் கேவலம் தாசி பேச்சை கேட்டுக்கொண்டு என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டாரே, இந்த நாட்டை விட்டே துரத்தி விட்டாரே இறைவா ஆண்டவா.
லைட்டா போச்சு, போ போய் ஏந்து போ.
இறைவனவன் சோதனைகள்
சரி சரி வா, ஏத்து வா.
என் இதயத்திலே பெரும் துயர்கள். இனி ஒரு நாள் வசந்தம் இல்லை.
அது
இரு விழிகள் நீரலைகள், என் இரு விழிகள் நீரலைகள்.
ஒரு சேர் போட்டுக்கணும்.
ஆண்டவா, அம்மா, இறைவனவன் சோதனைகள் என் இதயத்திலே பெரும் துயர்கள். இனி ஒரு நாள் தேவன் நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் படித்து, இறைவா ஆண்டவா, தேவன் நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் படித்து, ராகத்தில் ஆனந்தம் படைத்து என்னையும் கேட்கின்ற போது நீ பிடித்து நடிக்கின்ற மாது, நான் சிரிப்பது வாழ்வினில் ஏது?
போட்டுக்கிறாரு பாரு, அவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? கொஞ்ச நேரம் போய் அப்படி படுத்து போறாரு.
ஆண்டவா அம்மா.
கழுத்துல வெளி போயிட்டுக்கிறான், வெளி போயிட்டுக்கிறான், வெளி போயிட்டுக்கிறான், வெளி போயிட்டுக்கிறான். படம் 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 படம்.
படாண்ணா.